நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். நண்பர்களே, இன்றைக்கி வந்து இந்த பதிவு எதுக்குன்னா, நம்ம வந்து குலசேகரப்பட்டினம் தாய் mutharamman கோவிலுக்கு dasara திருவிழாவுக்கு வந்து மாலை போட்டிருக்கோம். காளி வேடம் அணிஞ்சிருக்கேன். பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் ஸ்ரீ வாழவந்தாளம்மன் dasara குழு செட்டு இருக்குது, காளிப்படை வச்சுருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் dasara settle இருக்க பக்தர்களுக்கு எல்லாருமே அன்னதானம் போடணும். அதே மாதிரி ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் கட்டை அடித்து வசூல் பண்ணி தாய் குலசை முத்தாரம்மனுக்கு நாங்கள் காணிக்கையாக போடுவோம். அதே மாதிரி இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நாங்கள் த செட்டு செட்டுக்கு வந்து கட்டடிக்க முடியல. அதனால் மக்களாகிய என் அன்பு சொந்தங்களாகிய உங்ககிட்ட நான் வந்து இந்த வாட்டி நான் வந்து காணிக்கையாக கேட்குறோம். அதாவது உங்களுக்கு அரசு வேலை, குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் தர்றது, வீடு புது வீடு கட்டுறதுக்கு எல்லாத்துக்கும் தாய் முத்தாரம்மா அருள் ஆசியோட உங்களுக்கு வந்து அருள் வணங்குவாங்க. அதே மாதிரி உங்களால் முடிஞ்ச உதவியை தெரியுது இல்லையா, நம்பர் தொண்ணூத்தஞ்சு ஜீரோ ஜீரோ நாற்பத்தஞ்சு பதினஞ்சு பத்து, இதுதான் நம்மளோட ஜிபே நம்பர். இந்த நம்பரை நீங்கள் அனுப்பி உங்களால் முடிஞ்ச உதவி எவ்வளவோ, அது ஐநூறுரூவா இருக்கட்டும், ஆயிரமாக இருக்கட்டும், நூறாக இருக்கட்டும், ஐம்பதாக இருக்கட்டும், உங்களால் எவ்வளோ முடியுமோ உதவி பண்ணுங்கள். உங்களால் உதவி பண்ணி எங்கள் பிள்ளைகளுக்கு எல்லோரும் சாப்பாடு போடணும். அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக உதவி பண்ணுங்கள். அதே மாதிரி கீழே நான் ஸ்கேனர் போடுறேன் நண்பர்களே, முடிஞ்ச அளவுக்கு அதிலே ஸ்கேன் பண்ணி ஜிபே பண்ணிக்கலாம், பேடிஎம் பண்ணிக்கலாம், ஃபோன்பே பண்ணிக்கலாம். எல்லாமே பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஆதரவோடு தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் காளி, ஜெய் காளி.